கடந்த ஞாயிற்றுக்கிழமை காலை புதிய தலைமுறை தொலைக்காட்சி அலுவலகத்திற்கு வேலை பார்க்க வந்திருந்த ஒளிப்பதிவாளரையும் பெண் செய்தியாளரையும் அன்றைக்கு மார்ச் 8 சர்வதேச மகளிர் தினம், அந்த தினத்திலே ஒரு வன்முறை கும்பல் தாங்கள் நினைப்பது மட்டும்தான் இந்த நாட்டு மக்கள் பேச வேண்டும், தங்கள் கருத்துக்கு எதிரான ஒரு செய்தி ஒரு தகவல் இந்த மக்களிடையே கொண்டு சேரவிடக்கூடாது என்று கருத்துரிமைக்கு முற்றிலும் மாறான ஒரு சமூகத்துக்கு எதிரான ஒரு செயலை அவர்கள் நம்முடைய ஒளிப்பதிவாளர் மீது தாக்குதலையும் ஒளிப்பதிவு கருவியையும் தாக்கியதன் மூலமாக செய்திருக்கிறார்கள். இது காவல்துறையினுடைய கண் முன்பே இந்த கொடூரம் அரங்கேறியது என்பதுதான் நம் தமிழ்நாட்டிலே நம்முடைய காவல்துறையும் கருத்துரிமைக்கு எதிரான ஒரு மோசமான சூழ்நிலைக்கு துணை போகிறதா எனக்கூடிய ஒரு அச்சத்தையும் ஒரு பெருங்கோபத்தையும் கருத்துரிமை மீது நம்பிக்கை கொண்ட எல்லாரிடத்திலும் ஏற்படுத்தியிருக்கிறது. அன்றைக்கு அடையாறு துணை ஆணையர், சைதாப்பேட்டை உதவி ஆணையர் இருவருடைய முன்னிலையிலே இந்த சம்பவம் நடைபெற்றிருப்பது என்பது ஊடக சுதந்திரத்தின் மீது விழுந்த மிக மோசமான அடியாகவே நாம் அனைவரும் கருதுகிறோம். அதைவிட மிக கொடுமையான விஷயம் என்னவென்றால், நம்முடைய ஊடக சகோதரர்கள் அடையாறு துணை ஆணையரிடம் இது போன்ற ஒரு சம்பவம் உங்களுக்கு முன்பே நடக்கிறது என்றால் நீங்கள் எதையாவது சர்ச்சைக்குரிய செய்தியை போட்டால் உங்களுக்கு பாதுகாப்பு தருவதுதான் எங்களுடைய வேலையா, இங்க இருக்கக்கூடிய காவல்துறையெல்லாம் நான் இங்கிருந்து கலைய செய்வேன் என்று ஒரு பொறுப்பில்லாதனமாக ஒரு இந்திய காவல் பணி IPS அதிகாரி என்பவர் நம்முடைய மக்களுடைய வரிப்பணத்திலே மக்களுக்கான சேவையில இருக்கக்கூடிய ஒரு IPS அதிகாரி பொறுப்பற்ற முறையில் பேசியதன் விளைவாகத்தான் 3 தினங்களுக்கு பிறகு எந்த ஊடக நிறுவனத்துக்கு அச்சுறுத்தல் இருக்கிறதோ அந்த ஊடக நிறுவனத்திற்கு உள்ளேயே கையெறி குண்டுகளையும் டிபன் பாக்ஸ் குண்டுகளையும் போடக்கூடிய துணிச்சலை சமூக விரோதிகளுக்கு ஏற்படுத்தியிருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. அதனை தொடர்ந்து சென்னை மாநகர காவல்துறை புதிய தலைமுறைக்கு என்னென்ன விதமான பாதுகாப்புகளை தந்தது, அவர்களுடைய பாதுகாப்புகளை மீறி இது போன்ற சம்பவம் நடந்ததென்றால் இந்த கொடூர செயலுக்கு பொறுப்பேற்க வேண்டிய கடமை சென்னை மாநகர காவல்துறைக்கு தான் உண்டு என்று ஊடகவியலாளர்களும் கருத்துரிமை மீது நம்பிக்கை கொண்டவர்களும் தீர்மானமாக இங்கு பதிய விரும்புகிறோம். ஞாயிற்றுக்கிழமை நடந்த சம்பவத்துக்கு பிறகு ஒரு கவனமான பாதுகாப்பு வழங்கப்பட்டிருந்தால் இன்றைக்கு நல்ல வேளையாக எந்த விதமான பெரும் சேதம் அங்கு ஏற்படவில்லை என்றால் கூட நாங்கள் நினைத்தால் எந்த ஊடகத்தையும் முடக்குவோம், எந்த குரலையும் நாங்கள் நசுக்குவோம் என்ற ஒரு தைரியத்தை சமூக விரோதிகள் ஒரு காலிகளுக்கு ஏற்பட்டிருக்கிறது என்றால் அது ஊடக சுதந்திரத்துக்கு மட்டும் ஏற்பட்ட அவமானம் அல்ல, தமிழகத்தின் சட்டம் ஒழுங்குக்கு விடப்பட்ட சவாலாகவும் காவல்துறைக்கு இது மிகப்பெரிய ஒரு அவமானத்தையும் மிகப்பெரிய கேலியையுமே ஏற்படுத்தியிருப்பதாக நாங்கள் கருதுகிறோம். இனியாவது காவல்துறை தன்னுடைய அதிகாரிகளுக்கு பொறுப்பற்ற வகையில் பேசினால் நடவடிக்கையும் தண்டனை உண்டு என்பதையும், பொறுப்பாக ஊடகத்தையும் கருத்து சுதந்திரத்தை காக்க வேண்டிய கடமையும் உண்டு என்பதையும் மிக தீவிரமாக சொல்ல வேண்டும். இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட களவாளிகளை, மோசமான சமூக விரோதிகளை இன்று மாலைக்குள் கைது செய்ய வேண்டும் என்று இங்கு கூடியிருக்கக்கூடிய அனைத்து ஊடகவியலாளர்கள் சார்பாக நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம். இந்த வெறும் ஆர்ப்பாட்டத்தோடு இந்த போராட்டம் நின்றுவிடும் என்று அரசோ காவல்துறையோ நினைக்க வேண்டாம். இது சரியான ஒழுங்கான நடவடிக்கை இல்லை என்றால் மாநகர காவல்துறை ஆணையர் அலுவலகத்திற்கும் தமிழக காவல்துறை தலைவர் அலுவலகத்துக்கும் இதே பத்திரிகையாளர்கள் பெருந்திரளாக சென்று போராட்டம் நடத்த வேண்டிய ஒரு நிலைமைக்கு ஆளாக்க வேண்டாம் என்று மிகுந்த அன்போடும் நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற நம்பிக்கையோடும் இதை நாங்கள் இங்கே குறிப்பிட விரும்புகின்றோம்.